மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள்.
ம்.
சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள்.
ம்.
பொதுவாக மகர ராசி அப்படின்னா ரொம்ப அழுத்தமான சுபாவங்கள் உள்ளவங்க, எதையும் வெளியில டக்குன்னு சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சக்கூடியவர்கள்.
ம். ம்.
எப்படி தெரியும் மற்றவங்களுக்கு? அதாவது அழுத்தக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி அமைப்பை கொண்டவர்கள்.
ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு இந்த குரு அதிசாரம் அப்படின்னு எடுத்துட்டா நன்மை தான். இப்போ இருக்கிறது 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார்.
ம்.
எப்படி சிம்மத்துக்கு 12ல மறையுதுன்னு சொன்னோம், அந்த மாதிரி இப்போ மகரத்துக்கு 6ல போய் மறைஞ்சு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றது ரிணம், ரோகம், சத்ரு.
ம். ம்.
ரிணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருன்னா எதிரி, எல்லாருக்குமே தெரியாது.
ஓகே. எதிரிகள். ம்.
இந்த இடத்துல இருக்கார் குரு.
ம்.
அந்த இடத்துல இருந்துன்னு அவருக்கு வந்து இப்போ உடல் உபாதைகளை கொடுக்குறாரு, கடன் தொல்லைகளை கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி எதிரிகள் மூலமா, மறைமுக எதிரிகள், நேருக்கு நேரம் ஒரு சண்டை போட்டு அன்னையோட அது முடிஞ்சிடும்.
ம்.
யாருன்னே தெரியாமல் பின்னாடி இருந்துன்னு நம்மளை பார்த்து பொறாமப்படுறது, நம்ம வளர்ச்சியை தடை பண்ணுறது, ஏதாவது நம்ம முன்னேற்றத்துக்கு போனால் அது விக்னம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அதாவது அனுகூல சத்ருன்னு பேர் அதுக்கு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி 11 விதமான சத்ருக்கள் உண்டு.
ம்.
அந்த மாதிரி ஒரு தொல்லையிலெல்லாம் இப்போ பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
பட் அதே வந்து இப்போ அதிசாரத்தில் 7ஆம் இடத்துக்கு போறார்.
ம்.
போகும் பொழுது அவசியம் திருமண பிராப்தி அப்படிங்கிறத கொடுப்பார்.
ஓகே.